அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. அனைவருக்கும் நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக இனிய தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வானிலை அமைப்பு பொறுத்த மட்டில் அரபிக்கடலில் நீடிக்கும் சுழற்சி நாளை செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் வங்கக்கடலில் அந்தமானு அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். தமிழ்நாட்டில் எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்களும் இந்திய வானிலை மையத்தால் கூட அதற்கு கணிக்க சரியாக கணிக்க முடியாது. அதே போல் வட மாநிலங்களில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் மேற்கத்தே மேற்கத்திய இடை இடையூறு பல்வேறு மாநிலங்களில் நீடிக்கிறது. இதன் காரணமாக இன்று அதிகாலையில் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, சண்டிகர், டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் குளிருடன் கூடிய அதாவது குளிருடன் கூடிய பனிப்பொழிவும் பிற அநேக மாநிலங்களில் பனிப்பொழிவும் அதாவது பனிப்பொழிவின் தாக்கம் பதிவாகி இருக்கும். தமிழகத்தில் நேற்று வட மாவட்டங்களில் மூடு பனியின் தாக்கம் காலை எட்டு மணி வரை நீடித்து இருக்கக்கூடும். குறிப்பாக போகி பண்டிகை என்பதன் காரணமாக புகையுடன் கூடிய அதாவது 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 போகி பண்டிகை என்பதன் காரணமாக புகு புகையுடன் கூடிய பனிப்பொழிவு பதிவாகி இருக்கும். இன்று வட மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மூடுபனி பதிவாகும். புதுச்சேரி, காரைக்காலில் குளிரின் அதாவது குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். தெற்கு இந்திய பெருங்கடலில் அதாவது மொரிஷியஸ்க்கு தென்மேற்கு பகுதியில் ஒரு தீவின் அருகே அதாவது அதிகாலையில் இன்று அதிகாலை நேரத்தில் நூற்றி அறுபத்தோ அதாவது நூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் கொண்ட மிக தீவிர புயலாக நீடித்து வருகிறது. அதே போல் மொரிஷியஸ்க்கு அருகே அதாவது மொரிஷியஸ்க்கு அருகே நீடிக்கும் அந்த தீவு தீவுக்கு அருகே அதாவது தென்கிழக்கு திசையில் பயணிக்கும். தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அதாவது பெலால் புயல் தொடர்ந்து வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது.
தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். மொரிஷியஸ் நாட்டில் பொங்கல் திருநாள் இன்றைய இன்றைய தினம், அதாவது பொங்கல் கொண்டாட முடியாமல் அதை கொண்டாட அதை கொண்டாட முடியாதபடி இயற்கை இயற்கை இடையூறு கொடுக்கும். அதே வேளையில் ஏனெனில் அந்த தீவு நா அந்த தீவு நாட்டில் தமிழர்கள் நிறைய பேர் வாழ்கிறார்கள். பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே வேளையில் அமெரிக்கா, கனடா, ரஷ்யாவில் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கும். மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் வகையில் பனிப்பொழிவு இருக்கக்கூடும். அதாவது ரஷ்யாவில் வரலாறு காணாத பனிப்பொழிவு பொழிந்து வருகிறது. இதன் காரணமாக ரஷ்ய மக்களின் இயல்பு வாழ்க்கை பல்வேறு இடங்களில் பாதிக்கப்பட்டுள்ளது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வறண்ட வானிலை தொடரும். அடுத்த ஐந்து நாட்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். குறிப்பாக வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே மழை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஓரிடங்கள் மழை பதிவாகும். ஜனவரி இருபது முதல் அதாவது ஜனவரி இருபதாம் தேதி முதல் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு பதி அதாவது தமிழகத்தில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். அதாவது ஜனவரி இருபது முதல் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அதாவது தினசரி ஆய்வு செய்து எங்கு மழை பதிவாகும் என அறிவிக்கப்படும். தொடர்ந்து நமது சேனலுடன் இணைந்திருக்க வேண்டும். பல்வேறு மாநிலங்கள் அதாவது பல்வேறு மாநிலங்கள் அதாவது தமிழகம் போன்று பல்வேறு மாநிலங்களிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதாவது ஜனவரி இருபது முதல் குறிப்பாக ஜனவரி இருபது முதல் தமிழகத்தில் ஆங்காங்கே மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பத்தொம்போது முதல் கூட மழை தமிழகத்தில் பதிவாக அதாவது பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. இலங்கையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வறண்ட வானிலையை தொடரும். அதே போல் மலேசியா, சிங்கப்பூரில் பொங்கலுக்கு இடையூறு கொடுக்கும் வகையில் விட்டு விட்டு மழை பொழியும். அதாவது அதாவது குறிப்பாக லேசான முதல் மிதமான மழையும் சில நேரத்தில் கன முதல் மிக கனமழையும் கொடுக்கும். மொரிஷியஸ் நாட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு காற்றுடன் கூடிய மழை பொழியும். சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட சாதக சூழல் உள்ளது. அதாவது சாதக சூழ் அதாவது சில இடங்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்பட சாதக சூழல் தென்ப தென்படுகிறது. மொரிஷியஸ் வாழ் தமிழர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கனமழை, மிக கனமழை, அதி கனமழை கூட பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது மொரிஷியஸ்க்கு பெலால் புயல் எச்சரிக்கை காரணமாக பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். விவசாயிகள் பொறுத்த மட்டும் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை மேற்கொண்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். அதே போல் தெரியாத விவசாய நண்பர்களுக்கும் நமது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்யுங்கள். மீனவர்கள் மீனவர்களுக்கு பொறுத்த மட்டில் இன்று எந்தவித எச்சரிக்கையும் கிடையாது. இருந்த போதிலும் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் என்ப அதாவது காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும் என்பதால் பாதுகாப்பாக மீன் பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்று என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.